அவங்களுடைய சம்பவம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் வரலாறுகளையும் சொல்லியிருக்கோம் இருந்தாலும் ஞாபகம் ஊற்றும் மார்க்க பற்றுக்காக நிறைய ஆண் குழந்தைகள் பிறக்கணும்னு அல்லாடுதுவா கேட்டாங்க கேட்டுட்டாங்க அல்லாமும்லா இப்போ அன்றைய ஒரு நாள் சொல்றாங்க அந்த வார்த்தை அந்த இடத்துல சொல்றாங்க அவங்களுக்கு தொண்ணூறு மனைவிகள் நபி இத்தனை உழைவு கேட்டாங்களா அந்த காலத்தில் நடந்தது நபிமார்களுடைய வரிசையில் எதையுமே நம்ம தவறாக உண்மையாங்கெல்லாம் பேசக்கூடாது எல்லாம் நம்மளுக்கு இல்லாமல் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அந்த சம்பவங்களை எல்லாம் படிக்கக்கூடியவர்களாக ஆகும் இப்போ என்ன செய்கிறாங்க அந்த எல்லா மனைவியுடையும் இன்று நான் கூடுவேன் அதில் எல்லாம் ஆண் குழந்தைகளை தருவான்டாங்க சொல்லும்போது என்ன சொன்னாங்க இன்ஷா அல்லா தருவான்னு சொல்லலை யார் நபி உலகை ஆண்ட சுலஹிமான் அலைசலாம் சொல்லிட்டாங்க அன்றைய தினம் அவர்களுக்கு ஒரு ஆண் கொடுக்கப்பட்டது அந்த ஆண் ஆணும் இல்லாம பெண்ணும் வசனங்கள் அப்ப நபிமார்களுக்கே அந்த வார்த்தையை விட்டுட்டு வாழ்றதுனால இந்த செக்கிங் இருக்குண்டா நம்ம எந்தெந்த இடத்துல விட்டுருக்கோம் என்னென்ன செக்கிங்ல அகப்பட்டுக்கிட்டு இருக்கோங்கிறத நம்ம ஒரு நேரம் சிந்திச்சு பார்க்கணும் ஐஃபந்தலி எல்லாம் அல்லாவுடைய மாபெரும் கருணையை கொண்டு சுலைமான் அலைஸ் ஒரு முறை என்ன செய்றாங்க குளிக்க போகையில் தன்னுடைய கனையாளி மோதரத்தை கலட்டி வச்சுட்டு குளிக்க போறாங்க அந்த மோதரத்துல தான் அல்லாஹ் அவர்களுக்கு அத்தனை சிப்பத்தையும் கொடுத்துருந்தோம் இப்ப இதை இப்போ என்ன செஞ்சு ஒரு கின்னு பார்த்துக்கிட்டே இருக்கு எப்படா கலட்டி வைப்பாங்கண்டு உங்க போயிட்டு வர்றதுக்குள்ள அதை எடுத்து போட்டு சுலைமான் சில மாதிரியே மாறிடுச்சு மாறி அரையணையில் போய் உக்காந்துருச்சு இப்ப சுலைமான் நிறைய சொல்ல வர்றாங்க அரசருடைய இல்ல சாதாரண பக்கருடைய உடையில நிக்கிறாங்க ஜின்னு வந்து என்ன செய்யுது அரசராக உக்காந்துகிட்டு இருக்கு அதை கலட்டி வைக்கும்போது அல்லாவுடைய பாதுகாப்புல நினைச்சு வைக்கல பத்திரமா இருக்கணுமேங்கிற அந்த எண்ணம் மட்டும்தான் இருந்துச்சு அவங்களுக்கு பொறுப்புகளை அல்லாவிட ஒப்படைத்தான் நிச்சயமாக அல்லாஹாலா அந்த பொறுப்பை அவன் ஏத்துக்கிட்டு நம்ம காரியத்தை அல்லாஹாலா லேசாக்கி கொடுப்பான் அதுக்குதான் பவிலும் அம்பரியலாங்கிற அந்த திக்கிற நம்ம அதிகமா ஓதணுங்கிறது பொறுப்பு பூரா அல்லாட்ட ஒப்படைச்சிருவோம் கஸ்பு அல்லாஹு நிகமல் வைக்கலுண்டானும் அல்லாவிட பொறுப்ப ஒப்படைக்கிறது தான் லாயிலாக இல்ல அனுச்சு பகனான கை இன்னி கொடுத்து மினல் லாலி சொல்றதும் நம்ம தஸ்பீகளை கொண்டு அல்லாவட்ட நெருங்கக்கூடிய வழிமுறை தான் அலம் ஆனா இந்த பகில அம்பரியா நம்ம சொல்லும் போது அல்லாஹு எல்லாத்தையும் ஒப்படைச்சுங்களா அப்படின்னு காரியங்களை லேசாக்கி கொடுப்பாங்கிற உறுதி நம்ம ஒவ்வொரு ஆயத்துக்கும் ஒவ்வொரு தஸ்பியாத்துக்கும் ஒவ்வொரு திக்கிற்கும் ஒவ்வொரு வலிமை இருக்கு இது குறைவா அது குறைவான்னு இல்லை நம்ம ஏழு நாளைக்கு நம்ம என்னென்ன சமையல் பண்ணணும் ஒரு டைன் டேபிள் வச்சிருப்போம் பெண்கள் காலையில் நாஸ்தா என்ன என்னென்ன பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்து உடனே எல்லாம் வைக்கலாம் அதே மாதிரி நம்ம இந்த வெள்ளியில இருந்து அடுத்த வெள்ளி வரைக்கும் என்னென்ன திக்குரு ஓதணும் டைம் டேபிள் யாராவது வச்சிருக்கோமா யாரும் கேட்கல நான் நான் கேட்டுக்கிறேன் ஏழு நாளைக்கும் ஏழு வகையான சூறாவை நான் தொடர்ந்து ஒரு மாசம் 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 வரைக்கும் ஓதுவேன் ஒரு மாசம் ஏழு சூறாவை நான் கரெக்டா ஓதிருவேன் அப்படின்னு ஒரு கணக்கு வச்சு ஓதிட்டா மறு மாசம் அது மறக்குமா நம்ம இந்த டைம் டேபிள் நம்ம போட்டு வச்சுருக்கோமா திக்கிற்களை நம்ம அப்படி போட்டு வச்சுருக்கோமா காலையில் இந்த திக்கி மாலையில இந்த திக்கி பகல் நேரத்தில் இது ஓதணும் இடப்பட்ட நேரத்தில் இது ஓதணும் எங்கேயாவது போக்குவரத்தில் போகிறோம் என்னென்னமோ நம்ம நடத்துகிறோம் அப்போ நம்ம இன்ஷா அல்லா மற்ற விஷயங்களுக்கு கற்பனை பண்ணாமல் அதாவது நடக்க போகாத விஷயத்தை கற்பனை பண்ண நம்ம முன்னால் இருக்கு நேரமும் காலமும் எல்லாம் தந்திருக்கான் நிமிடங்களை தந்திருக்கான் அப்போ அதை நம்ம என்ன செய்யணும் திக்கிரை கொண்டு துவாவை கொண்டு சலவாத்தை கொண்டு குரானை கொண்டு நம்மளுடைய நல்ல அமல்களை கொண்டு அதை நிரப்ப கூடியவர்களாக இருக்கணும் இன்ஷா இப்ப இப்போ மாநில சில வந்து என்ன செஞ்சாங்க அந்த மோதலத்தை எடுக்க வர்றாங்க கிடைக்கல கிடைக்காம போன உடனே என்ன செஞ்சிட்டாங்க மோதிரம் கிடைக்காம போக பாக்குறாங்க அது அது போய் உட்காந்துருக்கு இப்ப அதை வந்து சொல்ல முடியலை இப்ப அல்லாட துவா செய்யறாங்க என்னுடைய தவறை நான் உணர்ந்து விட்டேன் ஏன்னா உன்னுடைய பொறுப்புல அதை கொடுத்துட்டு போகல உணர்ந்துட்டேன் நீ யாருங்கறதை அந்த ஜிண்ணுக்கு உனக்கு தெரியும் ஜின்னி யாருங்கறதை உலகத்துக்கு உட தெரியும். அல்ஹம்துலில்லாஹ் சுலைமான் আলাইஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க அந்த அல்லாட்ட பொறுப்பை போர்போ அல்லாஹ் அல்லாஹால மனிதர்கள் மத்தியில இந்த ஜின்னே இதுதான் சுலைமான் அல்லாவுத்தால சொலைமான் அல்லாஹ் அல்லாஹால திருப்பி காட்டினான் அப்படி நம்ம எந்த ஒரு காரியமா இருந்தாலும் ரப்பே ரஹ்மானே உன்னுடைய பொறுப்புலதான் இதை ஒப்படைக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு